Welcome to my channel. Andal அருளிய வாரணம் ஆயிரம் பாடல் 9, 10, 11. வரிசிலை வாழ்முகத்து என்னை மார்த்தாம் வந்திட்டு எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி அறிமுகன் அச்சுதன் கைமேல் என் கை வைத்து பொறிமுகம் தட்ட கனா கண்டேன் தோழினான். குங்குமமாப்பி குளிர் சாந்து மட்டித்து மங்கள வீதி வலம் செய்து மன நீரங்கவனோடும் உடன் சென்றங்கானை மேல் மஞ்சனமாட்ட கனா கண்டேன் தோழினார். ஆயனுக்காக தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லிபுத்தூர்கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை ஈரைந்தும் வல்லவர் வாயுனன் மக்களை பெற்று மகிழ்வரே. ஆயனுக்காக தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லிபுத்தூர்கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை ஈரைந்தும் வல்லவர் வாயுனன் மக்களை பெற்று மகிழ்வாரே.